அன்பிற்குரியவர்களே, என்னை தினம் ஒரு தேவாரம் என்ற தலைப்பில் என்னை இயங்க வைத்த எம்பெருமான் இறைவனுக்கு கோடான கோடிய நன்றி தெரிவித்துக் கொண்டு, இந்த காண்கு காணொலியை காண்கின்ற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவர்கள் கிடைத்திடவும் எனக்கும் இறைவர்கள் கிடைத்திடவும் இன்று எனக்கு அருளிய திருத்தலம் திருக்கழுமலம், பண் குறிஞ்சி, திருச்சிற்றம்பலம். அயிலுறு படையினர் விடையினர் முடிமேல் அரவமும் மதியமும் விரவிய அகலர் மயிலுறு சாயல் வன்முலை ஒருபால் மகிழ்பவர் வானிடை முகில் புகுமிடரர் பயிலுறு சரிதையர் எருது உகந்தேறி பாடியும் ஆடியும் பழிகொள்வர் வழிசேர் கையிலையிலும் பொதியிலும் இடம் என உடையார் கழுமல நினைய நமக்கென விரை அருமே. எண்ணிடை ஒன்றினர் இரண்டினர் உருவம் எரியிடை மூன்றினர் நான் மறையாளர் மண்ணிடை ஐந்தினர் ஆறினர் அங்கம் வகுத்தனர் ஏழிசை எட்டிருங்கலைச்சே பன்னிடை ஒன்பதும் உணர்ந்தவர் பத்தர் பாடி நின்று அடிதொழ மதனனை வெகுண்ட கண்ணிடை ம கனலினர் கருதிய கோயில் கழுமன நினையம் இணைக்க அருமே. அயிலுறு படையினர் விடையினர் அடிமேல் அறவும் மதியமும் விரவிய அழகர் மயிலுறு சாயல் வன்முலை ஒருபால் மகிழ்பவர் வானிடை முகில் புகழ் மிடரர் பயிலுறு சரிதையர் எருது உகந்து ஏறி பாடியும் ஆடியும் படிகொள்வர் வழிசே கையிலையும் பொதியிலும் இடம்பொன உடையார் கழுமல நினைய நம் வினைக்கரு அருமே. எல்லாம் வல்ல இறைவன் அருளோடு இன்று தேவாரத்தை எனக்கு அருளிய உங்களுக்கு அருளிய எம்பெருமானுக்கு நன்றியை தெரிவித்துக் கொண்டு, நன்றிங்கிற வார்த்தைக்கு ஈடு இணையே கிடையாது இறைவனை பொறுத்தவரையிலும். இன்று எனக்கு வாய்ப்பு கொடுத்த நன்றிக்கு அனைவருக்கும் நன்றி. இந்த காணொலி காண்டு காண்கிற அனைவருக்கும் எல்லாம் வல்ல இறைவர்கள் கிடைத்திடவும் கோடான கோடி நிலை தெரிவிக்கிறேன். இன்னும் தினம் ஒரு தேவாரம் தினசரி சாயந்தரம் ஒரு காணொலி ரிலீஸ் பண்ணுவேன். இப்போதைக்கு நானே நான் வந்து இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டு படிக்க எனக்கு அந்தளவுக்கு ஒன்றும் சக்தி கிடையாது. இதுவும் இறைவன் கொடுத்த சக்தி தான். இதை வந்து முன்னாடி கேட்டிருக்கேன், இப்போ கேட்க நானே படிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கான் இறைவன். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம். ஓம் நம சிவய ஓம். எந்த ஒரு பிரதிபலனையும் எதிர்பார்க்காம எல்லாமே எல்லாருக்கும் நல்லதே செய். நானும் எனது இறைவனும் எல்லாருக்கும் நன்மையை அளிக்க வேண்டி எல்லா வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க திருச்சிற்றம்பலம்.